வீட்டை விட்டு ஓடி போகிறவங்க கூட இவ்வளோ சீக்கிரம் எஞ்சிருக்க மாட்டாங்களே. எங்கள் காலேஜில் ஐவின்னு சொன்னதுன்னு தான் சொன்னாங்க.
Morning three A M.
காலைல மூணு மணிக்கே வந்து பஸ் ஸ்டாண்ட் நிற்க சொல்லிட்டாங்க. ஐயோ ஐயோ, நம்ம ஊர் தானா இது? என்ன இருட்டாக இருக்குது. இப்போ கஞ்சனாமே ஒரு பேய் ரோட்டில் ஓட்டினா எப்படி இருக்கும்? ஏ ஆத்தாடி, இந்த பஸ் வேறு எப்போ இருந்து இல்லையே. வந்துட்டான் வந்துட்டான். பிஜிஎம்லாம் கிடையாதா? சரி வேண்டாம், பஸ் ஏறிட்டேன்ப்பா. பஸ்ஸில் ஏறி யார்ட்டையாவது கடலை போடலான்னு பார்த்தா பஸ்ஸே எம்டியாக இருக்குது. மணி வேறு இப்போ தான் மூன்றரை ஆகுது. எப்போ அங்கே போய் சேர? ஆத்தாடி எருமாடு, பயந்துட்டேங்க டக்குன்னு வர பார்த்த உடனே. ஆமாம், அங்கே யாரெல்லாம் படுத்து கிடக்குது? ஏலே ஆமாம், இந்த பஸ்ஸில் கண்டக்டர் டிரைவர்லாம் கிடையாதா? ஹாரி பாட்டர் மாதிரி பஸ்ஸு தானாக ஓடுமா? இல்லை அப்போ இது பேய் பஸ்ஸால தெரியாமல் ஏறிட்டனோ. மூணு பேருக்கு ஒரு பஸ்ஸு, இதில் இந்த கழுதை கொடுக்குது பாரு ஒரு போஸு. இதான உங்கள் மைண்டஸாக இருக்கும். சரி அதை விடுங்க, வெளியே வேடிக்கை பார்ப்போன்னு பார்த்தா டக்குன்னு பஸ்ஸுக்குள்ளே லைட் ஆஃப் பண்ணிட்டாங்க. உள்ளே எதுக்குடா லைட் ஆஃப் பண்ணி? ஏற்கனவே நான் பீதியில் இருக்கேன். ஐயோ ஆத்தாடி. ஒன்றும் இல்லைங்க, சும்மா பயப்படுறீங்களான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். அந்த மூஞ்ச பார்த்தெல்லாம் பயந்துட்டேன்னு சொல்லிடாதீங்க. அந்த மூஞ்ச பார்த்து நானே பயப்படல. ஆமாம், நைட்டு நேரத்துலேயே இத்தனை லாரி நிப்பாட்டி வச்சுருக்காங்க மூன்றரைக்கு. இத்தனை லாரி வச்சு என்னெல்லாம் செய்ய போகிறாங்க? உங்களுக்கு யாருக்காவது தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கப்பா.
ஆ வடசரி வடசரி, இறங்க இறங்க.
இறங்கிட்டேயா போயா. எப்பண்டா கீழே இறங்கி விடலான்னு தான் இருக்கானு. இல்லை ஒரு வேலையே கிடையாது. இனிமேல் உன் பஸ்ஸு பக்கமே வரமாட்டேன் போயா. நீயும் உன் பஸ்ஸை வச்சுட்டாரு. ம் கண்டக்டர் கடுப்பேத்துதாங்க. சரி நம்ம நம்ம பசங்களை தேடுவோம். ஆ சங்கி மங்கை சங்கி மங்கை அந்த இருக்காங்க ரெண்டு பேரும். அங்கேருந்து நம்ம பசங்க நம்மளை காலேஜுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்கங்க. அங்கே போனால் ஒரு பல்பு, அந்த பல்பையாக சும்மா விட்டானுங்களா? அதையும் விடலை. அதுக்கடியே போய் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. யாரா நீங்களாம் ஒரு பல்பை கூட விட்டு வைக்க மாட்டீங்க. இந்தா பஸ் டிரைவர் வந்துட்டாரு. ஐயையோ அண்ணே ஹார்ன் அடிங்கண்ணே. பஸ்ஸு வெளியே பார்க்க சூப்பராக இருக்குது. சரி உள்ளே போய் நோண்டுவோம். பஸ்ஸுக்கு உள்ளேயே நல்லா தான் இருக்குது, ஆனால் நல்லா இல்லை. இது வரைக்கும் நான் உங்ககிட்ட மொக்க போட்டேன். இனிமே நம்ம பசங்க மொக்க போடுவாங்க. சி அவங்க டான்ஸ் ஆடுவாங்க, நான் தூங்க போகிறேன்ப்பா.
ஆடவாழ ஆடவாழ வெண்ண.
பசங்க எப்படி சூப்பராக இருந்தாங்களா? நம்மளும் அவங்க கூட சேர்ந்து அப்படியே ஒரு டான்ஸை போட்டுட்டு ஏதோ ஒரு இடம் சொன்னாங்க, அதை பார்க்க வந்தாச்சு. இனிமேல் அதை பார்க்க போக வேண்டியதான். வாங்க போவோம். ஏ அதை பார்க்க போகிறதுக்கு முன்னாடி எனக்கு பசி. நான் அப்படியே கொஞ்சோண்டு வாங்கி வச்சிருந்த லேஸை சாப்பிட போகிறேன். நீங்களே சாப்பிடுங்க. என்ன இடம்ல இது? இங்கே இருக்கிற பாலத்தை கட்டி தொங்க விட்ருக்காங்க. ஓ, அருவிக்கரையா? பார்க்க சூப்பராக இருக்கே. பக்கத்தில் மாமரம் எங்கேயாவது இருந்தால் மாங்காய் அடிக்கலான்னு பார்த்தா இங்கே ஒரு மரத்தையும் காணலையா. மச்சான், இந்த ஸ்விம்மிங் பூல் காம்படிஷன்லாம் டைவ் அடிப்பாங்க பார்த்துருக்கியா?
ஆமா, அதுக்கு என்ன?
ஏ அதே மாதிரி இந்த பாலத்துக்கு கீழேருந்து ஒரு டைவ் அடிச்சு காட்டல.
உனக்கு யூடியூப் கண்டென்ட்டுக்கு நான் குதிக்கணுமா? போல எங்கிட்டு, நீ குதியில,
இவ்வளோ ஹைட்லேருந்து பார்க்க எல்லாம் பச்சை பச்சையாக இருக்குங்க. சி, பச்சை பசேல்னு இருக்குங்க. தண்ணி என்ன ஃபோர்ஸாக போகுது. சரி, கீழே போய் அதையும் பார்த்துருவோம். நாக்கு தெழுதுல வந்துட்டேன். மச்சான் வாங்கலை, போய் ஸ்விம்மிங் அடிப்போம். வெயிலுக்கு நல்லா இதமாக இருக்கும்.
நீ போல.
மச்சான் ஐஸ்கிரீம் சாப்பிட்றியா? நீ கேட்டாலும் தர மாட்டேனே. என் ஃப்ரெண்டு கையிலேருந்து வச்சு நோண்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் ஐஸ்கிரீமை காமிச்சு காமிச்சு சாப்பிட்டுட்டு இருந்தேன். உங்களுக்கு வேணுமா? போய் வாங்கி சாப்பிடுங்களே, போங்களே. ஐ, பார்க்க நல்லா இருக்குது மச்சான். சர்க்கஸில் ஆடுவோம்.
சர்க்கஸ் வந்து சின்ன பிள்ளைகளுக்கு, எருமாடுக்கு இல்லை. போய் வண்டியில ஏறுங்கடா.
ரொம்ப மன வருத்தமாக இருக்குங்க.